T20 உலகக்கோப்பை தொடரோட சூப்பர் 8 சுற்றுல முதல் போட்டியிலேயே இந்திய அணி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக விளையாண்டாங்க. கண்டிப்பா ஆப்கானிஸ்தான் அணி ஆஃப் பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தா அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க இந்திய அணிக்கு ஆப்கானிஸ்தான் அணி. முதல் பாதியே முரட்டு சம்பவமா இருந்திருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு இந்த முதல் பாதியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். 2024 T20 உலகக்கோப்பை தொடரானது இப்பதான் பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் 8 சுற்றானது தொடங்கி இருக்கு. குரூப் 1ல இருக்கக்கூடிய இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் தான் இணைய போட்டியில மோதினாங்க. இது T20 உலகக்கோப்பை தொடரோட 43வது போட்டி. இந்தியாவை பொறுத்தளவுக்கு சூப்பர் 8 சுற்றுல மொத்தமா 3 போட்டிகளை விளையாட போறாங்க. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாட இருக்காங்க. இன்னைக்கு சூப்பர் 8 சுற்றுல முதல் போட்டியில இந்திய அணி பங்கேற்றாங்க ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக. இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணாரு இந்திய கேப்டன் Rohit Sharma. பேட்டிங் சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இந்த ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடர்ல முதல் விக்கெட்டா விராட் கோலி தான் ஆக்கிட்டு இருந்தாரு. பட் சூப்பர் 8ல கொஞ்சம் மாற்றம் இருக்கணும் இல்லையா? ரோஹித் சர்மா முதல் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. தடுமாறின ரோஹித் சர்மா 13 பந்துகளை 8 ரன்கள் எடுத்து வெளியேற நிலையா நின்னு பொறுமையா ஆட ஆரம்பிச்சாரு விராட் கோலி. இன்னொரு பக்கம் ஒன் டவுன் வந்த ரிஷப் பண்ட் அதிரடியை காட்ட இந்தியாவோட ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. அதிரடியில மிரட்டின ரிஷப் பண்ட் 11 பந்துகளை 20 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. பவுலிங்ல என்ட்ரி கொடுத்த Rashid Khan பயங்கரமா டஃப் கொடுத்தாரு. முக்கியமான விக்கெட்டுகளை தட்டி தூக்குனாரு. எஸ், விராட் கோலியோட விக்கெட்டை எடுத்தாரு Rashid Khan. விராட் கோலியை பொறுத்த அளவுக்கு மொத்தமா 24 பந்துகளை 24 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அதுல ஒரே ஒரு சிக்ஸர் விளையாசி இருந்தாரு. சூரியகுமார் யாதவும் சிவம் டிபேவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. வழக்கம் போல Suryakumar yadav அதிரடியில மிரட்ட இன்னொரு பக்கம் சிவம் துபே ஏமாற்றம் கொடுத்தாரு. இவரோட விக்கெட்டையும் Rashid Khan தான் எடுத்தாரு. சிவம் துபே பொறுத்தளவுக்கு மொத்தமா 7 பந்துகள்ல 10 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. ஒட்டு மொத்தமா இந்திய அணியோட டாப் ஆர்டரே முடிச்சாரு Rashid Khan அப்படின்னே சொல்லலாம். ஆப்கானிஸ்தானோட ஸ்பின் பவுலிங் தரமா இருந்துச்சு. இந்திய பேட்ஸ்மேன்களால அதிரடியை காட்டவே முடியல. Suryakumar yadav தான் இந்திய அணிக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. 27 பந்துகள் அரைசதம் கடந்தாரு Suryakumar yadav. கண்டிப்பா பெரிய பினிஷிங் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா அவரையே பினிஷ் பண்ணிட்டாங்க. எஸ், Suryakumar yadav அடுத்த பால விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 28 பந்துகள் 53 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 3 சிக்ஸர்களையும் 5 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பட் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹர்திக் பாண்டியா 6 4ன்னு வெளுத்தெடுக்க இந்தியாவோட ரன் வேகத்தை ஆப்கானிஸ்தானால கட்டுப்படுத்தவே முடியல. இறுதி கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு ஹர்திக் பாண்டியா. மொத்தமா 24 பந்துகள்ல 32 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே விக்கெட்டை இழந்தாரு ரவீந்திர ஜடேஜா. 5 பந்துகள்ல 7 ரன்கள் எடுத்திருந்தாரு. உள்ள வந்த அக்சர் பட்டேல் 2 பவுண்டரிகளை பறக்க விட்டு கடைசி பால ரன் அவுட் ஆகி வெளியேறினாரு. அக்சர் பட்டேல் மொத்தமா 6 பந்துகளை 12 ரன்கள் எடுத்திருந்தாரு. ஹர்ஷ்தீப் சிங் 2 பந்துகளை 2 ரன்கள் எடுத்திருந்தாரு. இந்திய அணிக்கு ஒரு நல்ல பினிஷிங் கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள்ல மொத்தமா 181 ரன்கள் எடுத்திருந்தாங்க 8 விக்கெட் இழப்புக்கு. ஆப்கானிஸ்தான் பந்து வீச்சு பொறுத்தளவுக்கு கேப்டன் Rashid Khan 4 ஓவர்களை பந்து வீசி 26 ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. ஃபரூக்கி 4 ஓவர்கள் பந்து வீசி 33 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. நவீன் உல்ஹக் 4 ஓவர்கள் பந்து வீசி 40 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட் எடுத்திருந்தாரு. என்னதான் ஆரம்ப கட்டத்துல இந்திய அணி விக்கெட்டை பறி கொடுத்து பயங்கரமா தடுமாறினாலும் கூட Suryakumar yadav சிறப்பா விளையாடி இருக்காரு. ஹர்திக் பாண்டியா அற்புதமான பினிஷிங் கொடுக்க இந்திய அணி ஆப்கானிஸ்தான் அணிக்கு ஒரு நல்ல டார்கெட்டை செட் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சூரியகுமார் யாதவோட கிளாசிக்கான இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.